ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுக்கோட்டை குளத்தூர்ல இருக்கோம். ஸோ இன்னைக்கு மகா சிவராத்திரி பார்த்துக்குங்க. ஸோ இன்னைக்கு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு கோயிலில் பூஜை நடக்குது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ கவரேஜில் இன்னைக்கு எங்கள் கோயிலில் நடக்கிற கும்பாபிஷேகங்கள், சாரி பூஜைகள் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பக்கத்து வீட்டு பையன்லாம் வந்திருக்கிறான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
வாங்க வாங்க வாங்க. சரி பாருங்க. ஸோ நைட்டில் எவ்வளோ அழகாக அந்த ஜெகஜோதியாக அந்த லைட் லைட் டெக்கரேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா கூட இது அழகாக சூப்பராக தெரியும், பார்த்துக்கிடுங்க. இங்கே என்னடா பேசுகிறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? Hi friends. Hi, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணலனா வாய உடைச்சிருவோம்.
subscribe பண்ணுங்க சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க, பின்னாடி வண்டி வரும். ஸோ பாருங்கள், லைட்டு வெளிச்சத்தில் இந்த கோயில் எவ்வளோ பிரகாசமாக. ஸோ வேலை செய்கிற நேரத்தில் பகலில் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் ஸோ நைட்டு சாயந்தர நேரம்லாம் இந்த மாதிரி அற அறநிலைய ச துறை கோவில் வளாகத்திற்குள்ளே வந்தோடனே ரொம்ப மய மைனஸ்க்கு ரிலாக்ஸாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. ஸோ கார் பார்க்கிங் செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் நிறையாவே கூட்டமாக இருக்குது, பார்த்துக்கிடுங்க. ஸோ கார் எடுக்கிறாங்க. வர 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 கால் முள்ளு குத்துதுறோம்.
அங்க வாங்க, பின்னாடி ராஜன் உங்கள்கிட்ட பேசணுமா? என்ன சார் சுத்தி பாக்குறீங்க?
அமைதியாக வாங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் சேனலில் போட. ஸோ பார்த்துங்க, அழகான அழகான ஒரு சிவன் கோயில்.
பின்னாடி சுத்திட்டானா சார்?
ம்
சார் சார் இல்ல.
ம் இல்லைடா.
ஹாய், வணக்கம் வணக்கம். நாங்க தான் இந்த கோயில்ல பொறுப்பேற்றுக்கிறோம்.
ம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா லைக் பண்ணிருங்க.
Thank you. So அதுக்கு பாருங்கள், இங்கே வந்து நம்மளோட டிபார்ட்மெண்ட் ரெடி ஆகிட்டு இருக்கா. ம் ஸோ நைட்டு அன்னதானத்துக்கு தேவையான சமையல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, பார்த்துக்கிடுங்க. அங்கே கொஞ்சம் பாதி ரெடியாகி ரெடியாக வச்சுருந்தாங்க என்ட்ரன்ஸில் பார்த்தோம். சரி, அடுத்து கோயிலை சுற்றி பார்த்துட்டு சுற்றி காமிச்சிட்டு வந்துடுறேன் நண்பர்களே.
ரெண்டு யானை இங்க போருக்கு ரெடி ஆயிட்டுன்னு சொல்லுங்க.
சொல்லிட்டு இருக்கேன்டா. இனிமேல் உன்னை முடிச்சிருக்காங்க வச்சுக்கோ. அவன் வேற ஏதோ சொ- அவன் வேற ஏதோ சொன்னானாமா, நீ பாட்டுக்கு வேற ஏதோ சொல்லிட்டு இருக்கியாமா, வேற ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு. எனக்கு அவ்வளோதான். பார்த்து கஷ்டமா சரியா?
ஸோ பார்த்துக்குங்க, ஒரு விநாயகர் சன்னதி இருக்கு.
ஏய், பாரிச்ச ஓரா பண்ணிட்டு இருக்கான்டா.
ஸோ பிள்ளையாரப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி.
தெருவை கொளுத்திங்க. எது இவன் என்ன சொன்ன? இவன் நல்ல பையன்.
தம்பிகளா ஹாய் சொல்லுங்கடா.
ஹாய் ப்ரோ, என்ன மஜாவானா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு மில்லியன் இந்த வீடியோ போகாது.
சாமி பெணாத்திட்டு இருக்காத, இப்படி இறங்கு கீழே.
சார் மரத்தை எடுங்க சார்.
லைவ் கிடையாது, you video எடுத்துட்டு இருக்கேன். என் தங்கம் எவ்வளோ அழகா சாமி கும்பிடுது பாருங்க. கீழே தொட்டு கூப்பிடு சாமி. பவுனுக்குட்டியே. ஆ சரி சரி, வா வா அப்படியே வா. ஸோ ரொம்ப பழமையான கோயில், பட் நல்லா இருக்கு. பட் இல்லை, இனிமே இன்னும் நல்லா இருக்கு. மீனு வா, பார்த்து கீழே பார்த்து வா, கீழே விழுந்துடாத தங்கமயில. வாங்க வா, அப்பா கைப்பிடி, வா அப்பா கைப்பிடி, ஹோல்ட் my hand. பார்த்து போ, முள்ளு குத்தம்.
காலேஜ் முடிச்சிருச்சியா?
ஸோ இதை அந்த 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 மரம் தான் நம்ம சுற்றின மரம், பார்த்துக்கிடுங்க. ஸோ சாயந்தரம் ஆயிடுச்சு, ஒரு ஆறு மணிக்கு மேலே இருக்கும். இந்த மீனுக்குட்டி நில்லை, தங்கமயில நில்றா, வா அப்பா தூக்கிறேன் வா. யோ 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 வாமே மீனா, அங்கே போகாத, குரங்கு இருக்கு, மங்கி. வா வாடா. முருகப்பெருமான். மீனு வா, புடி புடி புடி.
Hi friends.
முன்னாடி போ, முன்னாடி போயிடு. அப்ப சொல்லு.
ஐயோ, ஓடி ஓடியா மீன், ஓடி ஓடி
சங்கு கொடுத்து பார்க்கணும்.
பாப்போடியா
மற்றவங்க வெளியில நிக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அந்த வரிசையில இங்க நந்தி பெருமானை பார்க்கணும். அந்த சிவலிங்கம் நந்தி பெருமானுடைய நிலையை நேரடி பார்வை கொடுக்கணும் நம்ம.
வா மீனு வா.
அப்பதான் புண்ணியம். நீங்க கதவை அடைக்கணும், அடைக்கக்கூடாது. கேட்டு.